கடை வந்து நம்மள்ட்ட இங்க ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்லயும் இருக்கு. அதுக்கப்புறமா அங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அரியமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்துலயே இருக்கு. ரெண்டு கடை இருக்கு. கடையில chickenrice noodles தான் சார். அது அதுக்குமா சிக்கன் போடுறோம். 100 கிராம் 20 ருபீஸ்லயும் 40 ருபீஸ்லயும் சிக்கன் போடுறோம். போன்லெஸ் வித் போனு. காலைல அது இல்லாம சிக்கன் கடை போட்டிருக்கோம், சிக்கன் ஸ்டால் போட்டிருக்கோம், ஃப்ரெஷ் சிக்கன் போட்டுட்டு இருக்கோம்.
காலையில கோழிக்கறி கடையா? அது எப்படி வியாபாரம் ஆகுது சொல்லுங்க.
ஆமா சார். அது காலையில வந்து ஃபுல்லா ஃப்ரெஷ் சிக்கன் தான். ரீட்டைலும் பண்றோம், ஹோல்சேலும் பண்றோம். இப்போ கடைக்கு தேவைன்னா யாருக்காச்சும் இறக்கி விடணும்னாலும் இறக்கி விடுவோம். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கும் கடையும் போட்டு தரலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
மதியானம் வந்து இந்த கடையா கடை?
ஆமா, ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேல இந்த கடை ஸ்டார்ட் ஆயிடும்.
இது எப்படி பிஸ்னஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்ல சார், நல்லா இருக்கு. ஒரு 10 இயர்ஸா இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்ம கடையை பொறுத்தவரை.
ரேட்டெல்லாம் எப்படி சார் உங்க கடையில?
ரேட்ல வந்து ஒரு ரைஸு 80 ரூபா போட்டுட்டு இருக்கோம், நூடுல்ஸும் 80 ரூபா தான். எல்லாம் friends எல்லாம் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க இல்லை, இவங்க எல்லாரும் தான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்படியே காட்டுறீங்க உடனே கேரக்டர் வைக்கிற மாதிரி.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, அதான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேர்ந்து ஜாலியாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். கஸ்டமரும் ஹாப்பியாக அப்படியே ரிசீவ் பண்ணி FASTFOOD எல்லாம் போட்டு ரிசீவ் பண்ணி கையில் கொடுத்துருவோம்.